அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அனைவருக்குமே ஏதாவது ஒரு தேவை இருந்து கொண்டே இருக்குங்க. ஆனால் அந்த தேவைகளை அல்லாஹ் தஆலா கிட்ட நம்முடைய துவாவின் மூலமாக கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் அந்த துவாவானது அல்லாஹ் தஆலா கிட்ட மறுக்காமல் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டானா இல்லையான்ற ஒரு சந்தேகம் நம்மளுடைய எல்லாருடைய மனதிலையும் இருந்து கொண்டே இருக்குங்க. அதற்கு காரணம், நம்ம ஒரு துவாவை ரொம்ப நாளாக கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹ் தஆலா அதை நமக்கு கொடுத்துருக்க மாட்டான். அதற்கு காரணம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தெரியும். அந்த துவாவானது நமக்கு நன்மையாக இருந்தால் கொடுப்பான், அது தீமையாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அதை விட சிறந்ததை ஒன்று நமக்கு தருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதி நீங்கள் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கிட்ட துவா கேளுங்க, அல்லாஹ் தஆலா மறுக்காமல் அதை உடனே அங்கீகரிப்பான், கபூலாக்குவான் அப்படின்னு ஹதீஸின் வாயிலாக நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் நீங்கள் முறைப்படி ஒழு செஞ்சு அந்த நேரத்தில் 2 ரக்காத் தொழுது அல்லாஹ் தஆலா கிட்ட இந்த துவாவை ஓதிங்கன்னா அல்லாஹ் தஆலா அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வானோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த ஹதீஸ் புகாரி, திருமதி, அபுதாவூத், இப்னு மஜா, தாரமி போன்ற ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. வாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை எப்போ ஓதணும், எந்த டைமில் ஓதணும், எப்படி ஓதணும்னு இப்போ பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை நீங்கள் தினமும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத் தஹஜ்ஜுத் தொழுவீங்க. அந்த டைமில் நீங்கள் இந்த துவாவை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கிட்ட கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதை மறுக்காமல் நிறைவேற்றுவான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த துவாவை பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுபஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி ரப்பிக் ஃபீர்லி. திரும்பவும் இன்னொரு முறை சொல்கிறோம் பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுபஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி ரப்பிக் ஃபீர்லி. இந்த துவாவுடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக எவரும் இல்லை. ஆட்சி அனைத்தும் அவனுக்கே சொந்தமானது. புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. அனைத்து விஷயங்களின் மீதும் அவனே ஆற்றல் பெற்றவன். புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே. அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை. அல்லாவே மிக பெரியவன். எந்த திருப்பமும் எந்த சக்தியும் அல்லாவின் உதவியை கொண்டே தவிர இல்லை. என் இறைவா, என்னை மன்னிப்பாயாக. இதுதாங்க இந்த துவாவுடைய தமிழ் விளக்கம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு இந்த துஆவை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கிட்ட நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.